வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. கண் திருஷ்டி கோளாறு வீட்டில் இருந்தாலே பலவிதமான பிரச்சனைகள், சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கஷ்டங்கள் வரும் அப்படிங்கிறதுனாலும் இந்த கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னா மார்கழி மாத அமாவாசையில் இந்த மாதிரி திஷ்டி சுற்றி போடும் பொழுது கண் திருஷ்டி எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் நிச்சயமாக நீங்கி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த வருடத்தின் கடைசி அமாவாசை என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே மாதிரி இந்த மார்கழி மாத அமாவாசை திங்கட்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லப்படும் இந்த அமாவாசை அன்னைக்கு இந்த முறையில் திருஷ்டி சுற்றி போடும் பொழுது நிச்சயமாக எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது நீங்கி ஒரு விதமான பாசிட்டிவ் எனர்ஜி நம் மனதிற்குள்ளும் நம் வீட்டிற்குள்ளும் நம் வாழ்விற்குள்ளும் வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். இந்த பிரபஞ்சத்தோட சக்தி பௌர்ணமி தினம் அது மட்டும் அல்ல, அமாவாசை தினங்களில் பொதுவாகவே அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்படுது. அதனால தான் அந்த நாட்களில் பூஜை, விசேஷங்கள், பரிகாரங்கள் கூட வெகுவாக செய்யப்படுது. நிறைய பேர் அந்த நாளில் பார்த்து பார்த்து செய்வாங்க. அது மட்டுமல்ல, எதிர்மறை விஷயங்களாக இருக்கக்கூடிய பில்லி, சூனியம், ஏவல், கந்திஷ்டி இந்த மாதிரி போன்றவை கூட இந்த நாளில் செய்வதை நிறைய தடவை பேர் நான் பார்த்துருப்போம். அதைவிட சக்தி வாய்ந்த நாளாக இருக்கக்கூடியது தான் சனிக்கிழமையும் கூட. சனிக்கிழமையில் பொதுவாகவே இந்த மாதிரி திஷ்டி சுற்றி போடுவதை வழக்கமாகவே வைத்திருப்பாங்க. அந்த வகையில் இந்த அமாவாசை தினம், அதுவும் மார்கழி மாத அமாவாசை தினம், அதுவும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த சோமவார அமாவாசை தினத்தில் இந்த ஒரு திஷ்டி சுற்றி போடும் பழக்கம் வீட்டில் இருந்ததுன்னா நிச்சயமாக எப்பேற்பட்ட கண் திஷ்டியாக இருந்தாலும் அந்த திஷ்டியிலிருந்து வெளிப்படலாம் அப்படிங்கிறது உண்மை. அதற்கு முக்கியமாக தேவைப்படும் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எலுமிச்சை பழம். இந்த பழத்தை வைத்து செய்யும் பொழுது நம்மை பிடித்திருக்கும் திஷ்டிகள், பீடைகள், தரித்திரியங்கள் எல்லாமே ஒழியும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் அமாவாசை தினத்தில் நம்ம எப்படி திஷ்டி சுற்றி போடலாம் அப்படிங்கிறத இப்போ ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த அமாவாசை தினம் அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ரொம்பவே உகந்த தினம். முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நம் சன்னதியையும் வாழ வைக்கும் அவர்களுடைய ஆசிர்வாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு நினைத்து தர்ப்பணம் கொடுப்பது, அவர்களை நினைத்து வீட்டில் படையல் போட்டு சுவாமி கும்பிடுவது, அதே போல் உணவை காக்கத்துக்கு வைத்து தானம் கொடுப்பது, அது மட்டுமல்ல தேவைப்படுபவர்களுக்கு தானம் அன்றைய அமாவாசை தினத்தில் கொடுப்பது ரொம்பவே சிறந்து இது. இப்படி எல்லா விஷயம் முன்னோர்களின் வழிபாட்டு முடிந்த அந்த அற்புதமான நாளில் மாலை நேரத்தில் இந்த ஒரு சுற்றி போடுவது அப்படிங்கிறது வழக்கமாகவே வைத்து கொள்ளணும். இதற்கு ஒரு எலுமிச்சை பழத்தை நம்ம எடுத்துக்கணும். அந்த பழத்தில் கரும் புள்ளிகள் இல்லாதவாறு சுத்தமாக அந்த எலுமிச்சை பழம் இருக்கிற மாதிரி பார்த்து அந்த பழத்தை எடுத்துக்கணும். அப்போது தான் அது தோஷம் அற்றதாக இருக்கும். அந்த எலுமிச்சை பழத்தை ரெண்டாக வெட்டிக்கணும். அதை பூஜை அறையில் ஒரு பித்தளை தாம்பாளத்தில் வைத்து நறுக்கி எடுத்துக்கணும். அதற்கு பிறகு வெட்டிய அந்த பழத்தை வீட்டோட நான்கு மூலைகளிலும் பிழிந்து அந்த சாற்றை தெளிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கையில் இருக்கும் எலுமிச்சை பழத்தை வெளியில் தூக்கி எறிந்து விடணும். வலது கையில் இருப்பதை இடது புறத்திலும், இடது கையில் இருப்பதை வலது புறத்திலும் மாறி தூக்கி எறிய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. திஷ்டி கழிப்பது போலவே இதை செய்தாலும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திரியங்கள், பீடைகள் ஒழிவதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதன் பிறகு கையை நல்லா அலம்பிக்கிட்டு திரும்பி பார்க்காமல் உள்ளே வந்துவிட வேண்டும் அப்படிங்கிறது இந்த திஷ்டி சோ போடுவதற்கான ஒரு தாத்பரியம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் எலுமிச்சை பழத்தை பூஜை அறையில் வைத்து வெட்டி எடுத்துக்கொண்டு அதை நான்கு மூலைகளிலும் தெளித்து வெளியில் போட்டு வர வேண்டும் அப்படின்னும், இப்படி செய்வதால் கண்ணுக்கு தெரியாத திஷ்டிகள், வாஸ்து தோஷங்கள், தீய சக்திகள், துர்தேவதைகள் விரட்டப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. தீராத வியாதிகளால் அவதிப்பட்டுக்கிட்டே வர்றவங்க இது போல் வீட்டில் செய்து பார்த்தோன்னா அதற்கான நிவர்த்தி அவங்க கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் இந்த எலுமிச்சை பழத்தின் முன்பு எல்லாமே தோற்றுவிடும் அப்படிங்கிறதுனால அந்த அளவிற்கு எலுமிச்சை பழம் தெய்வ கனி, தேவ கனியாக இருப்பதால் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்ததாகவே நல் நம்பப்படுது. அந்த வகையில் இந்த மார்கழி அமாவாசை தினத்தில் இப்படி செய்யும் அந்த ஒரு பரிகாரம் நம் வாழ்வில் இருக்கும் எப்பேற்பட்ட திஷ்டியாக இருந்தாலும் அதை நீங்க பெற்று கண் திஷ்டியில்லாத வாழ்வை மகிழ்ச்சிகரமாக வாழ்வதற்கு அத்தனை வழிகளையும் அந்த ஒரு பழம் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. கண் திஷ்டி வீட்டில் இருந்ததுன்னா தொடர்ந்து ஏதாவது பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும், தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும், வீட்டில் ஒரு விதமான சோகமான சூழ்நிலை நிலவும், பிரிவு கூட ஏற்படும், ஏன் நஷ்டம் கூட அதிகமாக ஏற்படும், கைப்பொருள் இழப்பு நிறையவே நடக்கும். இப்படி வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே காரணமே இல்லாமல் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சந்தேகங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறையவே ஏற்படும். உறவினர்களுக்குள்ள பகை ஏற்படும். அதே போல் சுப நிகழ்ச்சிகளில் தடை ஏற்படும். வீட்டில் சுவாமி கும்பிடலாம், பூஜை செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் போது அதில் பலவிதமான தடைகள் ஏற்படும். அதே போல் ஒருத்தவங்க மாற்றி ஒருத்தவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சாப்பிட்றதுக்கு பிடிக்காமலே போயிடும். சாப்பாடை பார்த்தாலே வெறுக்கும் சூழ்நிலை ஏற்படும். அதே போல் பக்கத்தில் யார் இருந்தாலும் அவங்கள பார்த்தாலே எரிந்து விழுவது போல் ஒரு மனதிற்குள்ள ஒரு வெறுப்பு ஏற்படும். பேச ஆரம்பித்தா கெட்ட கெட்ட வார்த்தைகளாகவே பேச துவங்குவது, கெட்ட கெட்ட கனவுகள் வருவது, தூக்கமின்மையாக இருப்பது, எதிர்மறை எண்ணங்கள் தோன்றுவது, இது எல்லாமே கண் திருஷ்டிக்கான முக்கியமான அறிகுறியாகவே சொல்லப்பட்டிருக்கு. தூக்கம் அதிகமாவது, சில பேருக்கு தூக்கம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி உடலில் உடல்நல குறைவு ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து ஒரு நாள் நடந்தால் பரவாயில்ல, அதே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்ததுன்னா நிச்சயமாக கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இந்த அமாவாசை பௌர்ணமி தினத்தில் அதை கழிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் நம்ம செய்யணும். பொதுவாகவே அமாவாசை தினத்தில் மாலை விளக்கு ஏற்றிய பிறகு ஆறு மணிக்கு பிறகு இந்த திருஷ்டி பரிகாரம் செய்வது ரொம்பவே சிறப்பு. அது மட்டுமல்ல, கல் உப்பை கையில் எடுத்துக்கொண்டு அதை யாருக்கு திருஷ்டி கழிக்கணுமோ அவங்க தலையை சுற்றி மூன்று வாட்டி சுற்றி அதை ஒரு தண்ணீரில் கரைத்து விடணும், அல்லது ஓடும் தண்ணீர் அது போட்டு விடலாம். உப்பு அந்த தண்ணீரில் எப்படி கரையுதோ அதே போல் நம்ம பிடித்திருக்கும் பீடை, தரித்திரியம், கண் திருஷ்டி எல்லாமே கரைந்து போய்விடும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. இந்த சின்ன பரிகாரத்தை மார்கழி மாத அமாவாசை தினத்தில் செய்து கண் திருஷ்டியிலிருந்து விலகி சந்தோஷமான வாழ்வை மன நிறைவோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.